வணக்கம், சாய் மீடியா செய்திகள்.
புதுச்சேரி மாவட்டத்தில் ஓட்டுச்சாவடிகளின் எண்ணிக்கை 840ஆக குறைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி கலெக்டர் அலுவலகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடனான கலந்தாய்வு கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரியான கலெக்டர் குலோத்துங்கன் பேசுகையில், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியின் போது மேற்கொள்ளப்பட்ட தீவிர கள ஆய்வில் மாவட்டத்தில் இறந்தவர்கள் மற்றும் முகவரியில் இல்லாதவர்கள் என கண்டறியப்பட்ட 85,531 பேர் வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக பல ஓட்டுச்சாவடிகளில் வாக்காளர்களின் எண்ணிக்கை பெருமளவு குறைந்துள்ளது. இதனால் இதற்கு முன்னதாக 1200க்கும் அதிகமான வாக்காளர்களை கொண்ட ஓட்டுச்சாவடிகள் பிரிக்கப்பட்டதால் அதன் எண்ணிக்கை 918ஆக உயர்ந்திருந்தது. தற்போது வாக்காளர் எண்ணிக்கை குறைந்ததை அடுத்து தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதன் விளைவாக 78 ஓட்டுச்சாவடிகள் நீக்கப்பட்டுள்ளது. இதனால் மாவட்டத்தில் ஓட்டுச்சாவடிகளின் எண்ணிக்கை 840ஆக குறைந்துள்ளது. மேலும் 3 புதிய ஓட்டுச்சாவடிகள், 512 மறுசீரமைப்பு, 21 இடமாற்றம், 86 ஓட்டுச்சாவடிகள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு துறை சார்பில் உயர்த்தப்பட்ட நிதி உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் ஓய்வூதிய திட்டம், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப தலைவிகளுக்கும் உயர்த்தப்பட்ட நிதி உதவித்தொகை வழங்கும் விழா திருக்காஞ்சி கங்கை வரகா நதீஸ்வரர் கோவிலில் நடந்தது. விழாவில் முதல்வர் ரங்கசாமி உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்தார். விழாவில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் தேனி ஜெயக்குமார், எம்எல்ஏக்கள் ஆறுமுகம், லட்சுமிகாந்தன், ரமேஷ், செல்வம், துறை செயலாளர் சௌத்ரி முகமது யாசின், துறை இயக்குனர் முத்துமீனா உட்பட பலர் கலந்து கொண்டனர். தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை காரில் கடத்தி வந்த இருவரை விழுப்புரம் போலீசார் கைது செய்தனர்.
விழுப்புரம் டு செஞ்சி பைபாஸ் சாலையில் போதை தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வேகமாக வந்த காரை மடக்கி சோதனை செய்த போது அதில் மூட்டை மூட்டையாக தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் இருந்தன. இதனையடுத்து காரில் இருந்த இருவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்ட ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த அன்சன்குமார், உசைன்கான் என்பது ராஜஸ்தானில் இருந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் விற்பனை செய்வதற்காக கொண்டு வந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து சுமார் 200 கிலோ போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வாலிபருக்கு 20 ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்க. புதுச்சேரி காரைக்கால் வள்ளல் சீதக்காதி தெருவைச் சேர்ந்தவர் முகமது மைதீன் மகன் இப்ராஹிம், 28 வயது, மினி லோடு வேன் டிரைவர். இவர் கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி வீட்டில் தனியாக இருந்த 16 வயது +1 மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார். இது குறித்து மாணவியின் பெற்றோர் காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் இப்ராஹிம் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிந்து இப்ராஹிமை கைது செய்தனர். காரைக்கால் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை முடிந்து மாவட்ட சிறப்பு நீதிபதி மோகன் நேற்று தீர்ப்பு வழங்கினார். இதில் குற்றவாளி இப்ராஹிமுக்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு கூறினார். புதுச்சேரியில் வரும் 12ஆம் தேதி இடைக்கால பட்ஜெட் தாக்கலாவதை முன்னிட்டு முதல்வர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடந்தது. புதுச்சேரி சட்டசபை தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இதனால் புதுச்சேரியில் இந்த ஆண்டு முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியாது. அதற்கு பதிலாக அரசின் செலவினங்களுக்கான இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட வேண்டும். இதற்கான பட்ஜெட் தாக்கலுக்காக வரும் 12ஆம் தேதி புதுச்சேரி சட்டசபை கூடுகிறது. அன்றைய தினம் முதல்வரும் நிதி அமைச்சருமான ரங்கசாமி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். மேலும் 2025 2026ஆம் நிதியாண்டில் கூடுதல் செலவினங்களுக்கு சட்டசபையில் ஒப்புதல் கோரப்படுகிறது. இது தொடர்பாக விவாதித்த முதல்வர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் சட்டசபையில் உள்ள கேபினட் அறையில் கூடியது. சுமார் 3 மணி நேரம் இக்கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், ஜான்குமார், தலைமை செயலர் சரத் சவுகான், அரசு செயலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் இடைக்கால பட்ஜெட் கூடுதல் செலவின தொகை நிர்ணயிக்கப்பட்டது.
5 மாதத்திற்கு 5500 கோடி ரூபாய் பட்ஜெட் தாக்கல் முடிவு செய்து அமைச்சரவை இறுதி ஒப்புதல் வழங்கியது. எனவே ஓரிரு தினங்களில் அனைத்து வரவு செலவு கணக்கீடுகள் முடிந்து 5875 கோடி ரூபாய் அளவிற்கு இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரசு பள்ளி ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய முதல்வர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ள நிலையில் அவர்களை ஓராண்டு பணி நீட்டிப்பு செய்து அதன் பிறகு பணி நேரம் செய்யும் சட்ட வழிமுறைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. சாய் மீடியா செய்திகள் சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு தொடரும்.
எஸ்கே குரூப்ஸின் அடுத்த மிக பிரம்மாண்டமான ஓர் புதிய உதயம் Sri Lakshmi Nagar diamond city. Thavalakuppam to Madukarai main road, Pakkam கூட்டு ரோட்டில் அமைந்துள்ளதுதான் அனைத்து வசதிகளும் கொண்ட ஸ்ரீ லக்ஷ்மி நகர் டைமண்ட் சிட்டி.
அழகிய நுழைவுவாயில், ஒவ்வொரு மனையிலும் குடிநீர் வசதி, தொடர் மின்சாரம்,
33 மற்றும் 30 அடி அகல தார் சாலைகள், சுற்றிலும் மின் விளக்குகள், 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டி, மனைப்பிரிவை சுற்றிலும் பாதுகாப்பான மதில் சுவர்,
24 மணி நேரமும் போக்குவரத்து வசதி போன்ற சிறப்பு அம்சங்களை கொண்டது ஸ்ரீ லக்ஷ்மி நகர் டைமண்ட் சிட்டி.
1000 குடியிருப்புகளுக்கு மத்தியில் மனைப்பிரிவு அமைந்துள்ளதால் உடனே வீடு கட்டி குடியேற அனைத்து வசதிகளும் கொண்டது. டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்டு பெற்ற எங்கள் மனைப்பிரிவுகளை உடனடியாக கிரயம் செய்பவர்களுக்கு பத்திரப்பதிவு மற்றும் தனிப்பட்டா இலவசமாக வழங்கப்படும். குறைந்த மனைகளே உள்ளன. அலுவலகம் மனைப்பிரிவிலேயே அமைந்துள்ளது.
உடனே முந்துங்கள்.
Sri Lakshmi Nagar diamond city, Thavalakuppam to Madukarai main road, Pakkam கூட்டு ரோடு.
சாய் மீடியா செய்திகள் தொடர்கிறது. ஊர்காவல் படை வீரர்கள் 42 பேர் காவலர்களாக நியமிக்கப்படுவதற்கான பணி ஆணையை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். புதுச்சேரி காவல்துறையில் 207 காவலர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதில் 148 காவலர் பணியிடங்கள் நேரடி தேர்வு மூலமாகவும், 49 காவலர் பணியிடங்கள் ஊர்காவல் படையினரை கொண்டும், 10 பணியிடங்கள் கருணை அடிப்படையிலும் நிரப்பப்படுகின்றன. நேரடி தேர்வுக்கு உடல் தகுதி தேர்வு நடந்து முடிந்துள்ளது. வரும் 8ஆம் தேதி எழுத்து தேர்வு நடைபெற உள்ளது. இந்த நிலையில் ஊர்காவல் படையில் இருந்து காவலராக பணிமூப்பின் அடிப்படையில் 42 பேர் பணியமர்த்தப்பட்டனர். இவர்களுக்கு அமைச்சர் நமச்சிவாயம் பணி ஆணைகளை வழங்கினார். மீதமுள்ள 7 பணியிடங்களுக்கும் தேர்வு ஆய்வுக்குழு மூலமாக ஊர்காவல் படையினர் பரிசீலிக்கப்பட்டு பணி நியமனம் ஆணை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் நமச்சிவாயம் கூறினார். புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி காவல்துறை தலைவர் ஷாலினி சிங், துணைத் தலைவர் சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள் லால், கலைவாணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதியில் சரவணகுமார் எம்எல்ஏ தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் குயவர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள மணிமேகலை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வு எழுத இருக்கும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான வேதியியல் கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் துணை முதல்வர் மஞ்சுளா தலைமையில் தாங்கினார். வணிகவியல் விரிவுரையாளர் அருள்சாமி வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கோர்க்காடு அரசு மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வர் முரளி பங்கேற்று வேதியியல் பாடத்தில் எழும் சந்தேகங்களும் அதற்கான தீர்வுகளும் என்ற தலைப்பில் பாடம் நடத்தி மாணவர்களின் ஐயங்களை போக்கினார். இதில் 12ஆம் வகுப்பு மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றனர். இது குறித்து மாணவிகள் கூறுகையில், இந்த வகுப்பு மிகவும் பயனுள்ளதாகவும் பொதுத் தேர்வு எழுத உத்வேகமாகவும் இருப்பதாக கூறினர். முன்னதாக சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி துணை முதல்வர் முரளி அவர்களுக்கு பள்ளியின் துணை முதல்வர் மஞ்சுளா பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் இயற்பியல் விரிவுரையாளர் கலைவாணி நன்றி கூறினார். அரும்பார்த்தபுரம் திருக்குரான் நகர் பகுதியில் அமைந்துள்ள சுந்தர விநாயகர் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் மத்தியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அரும்பார்த்தபுரம் திருக்குறளார் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஸ்ரீ விஸ்வநாதர் விஷாலட்சுமி தேவஸ்தான கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனையொட்டி ஆலயத்தின் கணபதி ஹோமம் மற்றும் முதல் கால பூஜை நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற பின்பு மற்றும் கலசங்களுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக இன்று விக்னேஸ்வர பூஜை, நான்காம் கால யாகசால பூஜை நடைபெற்று அனைத்து சாமிகள் பிம்ப சுத்தி, தத்துவார்ச்சனை, நாமகரணம், ரக்ஷாபந்தனம், வேத கோஷங்கள், மந்திரா புஷ்பம், நிர்வாகத்தினர்களுக்கு பரிவட்டம் மரியாதை, தொடர்ந்து யாத்ரா தானம், மகா தீபாராதனை, யாகசாலையிலிருந்து கும்பா கலசங்கள் புறப்பட்டு ஸ்ரீ சுந்தர விநாயகர் கோபுர விமானம் மற்றும் பரிவாரங்களின் மகா கும்பாபிஷேகம், தீபாராதனை வெகு சிறப்பாக முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கருவறை சுவாமிக்கு கும்பகலச அபிஷேகம், தீபாராதனை, தொடர்ந்து ராஜ தரிசனம், பிரசாதம் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவிற்கு உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தலைமை தாங்கினார். இதில் பாஜக புதுவை மாநில துணைத் தலைவர் சரவணன், வழக்கறிஞர் சசிபாலன் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இத்துடன் சாய் மீடியா செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி.
SK குரூப்ஸின் அடுத்த மிக பிரம்மாண்டமான ஓர் புதிய உதயம் Sri Lakshmi Nagar diamond city. Thavalakuppam to Madukarai main road, Pakkam கூட்டு ரோட்டில் அமைந்துள்ளதுதான் அனைத்து வசதிகளும் கொண்ட ஸ்ரீ லக்ஷ்மி நகர் டைமண்ட் சிட்டி.
அழகிய நுழைவுவாயில், ஒவ்வொரு மனையிலும் குடிநீர் வசதி, தொடர் மின்சாரம்,
33 மற்றும் 30 அடி அகல தார் சாலைகள், சுற்றிலும் மின் விளக்குகள், 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டி, மனைப்பிரிவை சுற்றிலும் பாதுகாப்பான மதில் சுவர்,
24 மணி நேரமும் போக்குவரத்து வசதி போன்ற சிறப்பு அம்சங்களை கொண்டது ஸ்ரீ லக்ஷ்மி நகர் டைமண்ட் சிட்டி.
1000 குடியிருப்புகளுக்கு மத்தியில் மனைப்பிரிவு அமைந்துள்ளதால் உடனே வீடு கட்டி குடியேற அனைத்து வசதிகளும் கொண்டது. DTCP மற்றும் ரேரா அப்ரூவ்டு பெற்ற எங்கள் மனைப்பிரிவுகளை உடனடியாக கிரயம் செய்பவர்களுக்கு பத்திரப்பதிவு மற்றும் தனிப்பட்டா இலவசமாக வழங்கப்படும். குறைந்த மனைகளே உள்ளன. அலுவலகம் மனைப்பிரிவிலேயே அமைந்துள்ளது.
உடனே முந்துங்கள்.
Sri Lakshmi Nagar diamond city, Thavalakuppam to Madukarai main road, Pakkam கூட்டு ரோடு.